Good morning, have a nice day. அறியாத வயசு புரியாத மனசு ரெண்டும் இங்கே காதல் செய்யும் நேரம். அறியாத வயசு புரியாத மனசு ரெண்டும் இங்கே காதல் செய்யும் நேரம். அடியாத்தி இரண்டும் பறக்குதே, செடி போல ஆசை முளைக்குதே, ரெண்டும் இங்கே காதல் செய்யும் நேரம். வெட்ட வெளி பொட்டலில் மழை வந்தா இனி கொட்டங்குச்சி கூடையாக மாறிடும். தட்டம்பூச்சி வண்டியில சீர் வந்தா எங்க பட்டம்பூச்சி வண்டியில ஊர் வரும். ஓஹோ, அறியாத வயசு புரியாத மனசு ரெண்டும் இங்கே காதல் செய்யும் நேரம். பள்ளிக்கூடத்துல பாடம் நடத்தல, யாரும் மெனக்கெட்டு படிக்கல, எந்த கிழவியும் சொன்ன கதையில்ல, காட்டுல மேட்டுல காத்துல கலந்தது உறவுக்கு இதுதான் தலைமை, இத உசுரா நினைக்கும் இளமை, காதலை கடவுளே நான அவன் பூமிக்கு தொட்டு வச்ச சேனை, கொடமாத்தி நடமாத்தி அடியாத்தி இந்த வயசுல, அறியாத வயசு புரியாத மனசு ரெண்டும் இங்கே காதல் செய்யும் நேரம். கறந்த பாலையே காம்பில் புகுத்திட கணக்கு போடுதே ரெண்டும் தான். கோர புல்லுல மெட்டு செஞ்சுதான் காலுல மாட்டுது தோலுல சாயுது. ஊரையும் உறவையும் மறந்து நடுக்காட்டுல நடக்குது விருந்து. நத்த கூட்டுல புகுந்து இனி குடித்தனம் நடத்தும சேர்ந்து. அடியாத்தி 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 இந்த வயசுல, அறியாத வயசு புரியாத மனசு ரெண்டும் இங்கே காதல் செய்யும் நேரம். அடியாத்தி ரெண்டும் பறக்குதே, செடி போல ஆசை முளைக்குதே, ரெண்டும் இங்கே காதல் செய்யும் நேரம்.
வெட்ட வெளி பொட்டலில மழை வந்தா இனி கொட்டங்குச்சி கூடையாக மாறிடும். தட்டாம்பூச்சி வண்டியில சீர் வந்தா எங்கு பட்டாம்பூச்சி வண்டியில ஊர் வரும். ஓஹோ, அறியாத வயசு புரியாத மனசு ரெண்டும் இங்கே காதல் செய்யும் நேரம்.